தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா பதினேழாம் தேதி அன்னைக்கு பதினாலாம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட மூன்று கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் பதினாலுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது, ஒரு பதினஞ்சு நாள் தான். ஆனா இந்த பதினஞ்சு நாள் இந்த மூன்று கிரகங்கள் இருக்காங்க. இந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு ஆறு ஏழு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும் பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். துளாராசியில பிறந்த உங்களுக்கு இந்த புதனுடைய இந்த இரட்டை பயிற்சி என்ன செய்ய போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரோட இணைஞ்சு ஒன்பதாவது வீட்டுல, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய இணைவுல அந்த புதன் இருக்கிறார். கிட்டத்தட்ட அவருடைய சொந்த வீடு பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த காலத்துல எட்டுல குரு அஷ்டம குருவாகவும் அஞ்சுல சனி வேற இருக்காரு. பொதுவாக கேது வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டுலையும் ராகு கிட்டத்தட்ட வந்து ஆறாவது பிளேஸ்ல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு நல்ல வல்லமையும் ஆளுமையும் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். ஏன்னா பொதுவாகவே உங்களுடைய எண்ணம் சிந்தனை எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக வந்து ஒரு நேர்மறையா இருக்கிறத விட எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக கிட்டத்தட்ட இந்த ஒரு மூணு நாலு மாச காலமா இருந்துட்டு தான் இருக்கு. எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு பயம் வந்துருச்சு, முன்னெல்லாம் இருந்த வேகம் கம்மியாயிருச்சு, ஒரு மாதிரி ஒரு பதட்டத்திலையும் ஒரு மாதிரி தடுமாட்டத்திலையும் பயணிச்சுட்டு இருக்கீங்க. இந்த நிலையை இந்த புதன் பகவான் கட்டாயமா மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த புதனுடைய செயல்பாடு உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனையும் தெளிவுபடுத்துவார். புதிய உத்திகள், புதிய வாய்ப்புகளை தேடி பயணிக்க வைப்பார் உங்களை.
அதனால உங்களுடைய தொழில் கட்டாயமா வளர ஆரம்பிக்கும், உங்களுடைய வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் வராத பணம் வந்து சரி, நீங்க கொடுக்க முடிய கொடுக்கவே முடியல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு கடனை வாங்கியாச்சு கொடுக்க முடியலன்னு நினைச்சீங்களா பாத்தீங்களா, அதெல்லாம் கட்டாயமா கட்டுறதுக்கு ஒரு வழி பிறக்கும். அதே மாதிரி வேலையில இருந்த இந்த தோய்வு, தொழில வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், ரொம்ப நாளா வேலை செய்யறோம், ரொம்ப வருஷமா வேலை செய்யறோம், நான் ஒரு பத்து ரூபா தாங்க சம்பளம் சேர்த்து கேட்டேன், ஒரு அஞ்சு ரூபா தான் சம்பளம் சேர்த்து கேட்டேன், ஆனா எனக்கு வந்து அங்கிருந்து வேலை விடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க, வேலை இல்லாம இருக்கிறேன்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள, இந்த பதினஞ்சு நாளுக்குள்ள கட்டாயம் ஒரு நல்ல வேலை கூட கிடைக்கலாம். அல்லது உங்களுக்கு வெளியூர் பயணம் செய்யறதுனால மூலியமாக ஆதாயம் ஏற்படலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல முறையில ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல வாய்ப்புகளும் உருவாகலாம். இந்த ஷார்ட் பீரியட்ல உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிக்கு மிக மிக முக்கியமா உங்களுடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் மிக தெளிவான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல கரெக்டான முறையில கவனிக்கக்கூடிய விஷயங்களை கவனிச்சு திட்டமிடலோட பண்ணிச்சா ரொம்பவே சூப்பரான ஒரு நல்ல ஒரு காலம். அதே மாதிரி ஃபேமிலி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னாலுமே கூட நீங்க உங்களுடைய ஃபேமிலியில சில விஷயங்களை ஆலோசனை கேட்டு பண்ணுங்க. ரொம்ப நாள் வந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயங்களை முக்கியமான முக நிகழ்வுகளை மறைத்து ஏதாவது சில காரியங்களை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை கட்டாயமா இந்த காலகட்டத்தை வெளியே கொண்டு வந்து சொல்றது ரொம்ப நல்லது. அது காதலா இருக்கலாம், அல்லது தொழில் சார்ந்த மிக முக்கியமான முடிவுகளா இருக்கலாம், அல்லது பர்சனலா சில தவறான முடிவு எடுத்துட்டீங்க, அல்லது கடன் நிறைய வாங்கிட்டீங்க, அதை வீட்டுல எப்படா சொல்றதுன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நேரங்களில் வீட்டுல சொல்லி அதை முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தெரியப்படுது இந்த வெளியே வர்றதுக்கு முயற்சி எடுங்க. எல்லா சிக்கல்களையும் எல்லா பாரத்தையும் நீங்க அதிகப்படுத்தாத மாதிரி உங்களுக்கு இந்த சூழலை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா வருகிற நாட்கள் வருகிற காலம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஆக இந்த காலகட்டங்களில் எட்டுல குரு அஷ்டம் குருவா இருக்காரு. ஏதாவது வந்து திருமணத்துக்கு வந்து முயற்சியெல்லாம் எடுக்கலாமா? ஏன்னா ஒன்பதுல பாகிஸ்தானத்துல புதன் இருக்கிறது நல்லதை கொடுக்குமா அப்படின்னா எட்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல உங்க ராசிநாதன் ஒன்பதாம் வீட்டுல கண்டிப்பா வந்து திருமணத்துக்குரிய முயற்சி எடுக்கலாம். திருமணத்துக்கான வாய்ப்புகளை தேடி போகலாம். நீங்க கட்டாயமா அது நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலை உயர்றதை நீங்க கட்டாயம் இந்த காலகட்டங்கள் பார்க்கலாம். கல்விக்கான சில முக்கிய முடிவுகள், ஏதாவது வெளியூர் பயணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த நேரங்களில் நீங்க செய்யலாம். ஆக முதல்ல கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனிக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். நல்ல விஷயங்கள் கட்டாயமா நடக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய peyarchi எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனா நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவா இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்றேங்க, எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபாடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு ஒரு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்கள்ல ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாம இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல வர முடிஞ்சவங்க வாங்க, நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை மிக தெளிவா நீங்க நேர்ல வந்தா எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இதை பத்தி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்க லைஃப்ல வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.